வணக்கம், வாழ்க வளமுடன். சிறிய பதிவு ஒன்று படித்தது, ரொம்ப ரசித்து கொஞ்சம் சிந்தனை தூண்டக்கூடிய பதிவு. உபுண்டு ஒரு அழகான கதை. அந்த கதையோட தலைப்பு என்னென்னா உபுண்டு. ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருப்ப மாதிரி எனக்கு ஒரு மனசில் தோணுது, இருந்தாலும் மீண்டும் மீண்டும் சொல்கிறதுல தப்பே கிடையாது. ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட், அதாவது மானுடவியலாளர், ஏற்கனவே நம்ம பதிவில் அந்த மானுடவியலை பற்றி ஒரு பதிவு பார்த்துருக்குறோம். இந்த ஒரு மானுடவிய விஞ்ஞானி ஒருத்தர் ஆப்பிரிக்க பழங்குடியின சிறுவர்களை ஒரு அவங்களுக்கு சின்ன வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு போட்டி நடத்துகிறார். ஏன்னா இந்த மிஷினரி பீப்புளெலாம் நிறையா ஆப்பிரிக்கா கண்ட்ரி உள்ளே போய் அவங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு பிஸ்கட் கொடுக்கறதுன்னு சொல்லி கொஞ்சம் சேவைகள்லாம் செய்வாங்க. அப்படி அந்த மானுடவியலாளர் ஒரு போட்டி வைக்கிறார். பழங்குடி மக்களுக்கு, சிறுவர்களுக்கு ஒரு போட்டி நடத்துகிறார். அவர் ஒரு கூட ஒரு பெரிய பாஸ்கெட் நிறையா பழங்களை நிரப்பி ஒரு மரத்தோட கீழே வைக்கிறார். அந்த சிறுவர்களை அந்த மரத்திலிருந்து நூறு மீட்டர் தள்ளி வரிசையாக நிற்க வைத்தார். யார் முதலில் அந்த மரத்தை தொடுகிறாரோ அவர்களுக்கு அந்த கூடையில் இருக்கிற மொத்த பழமும் பரிசாக தரப்படும் என்று அந்த பசங்கள்கிட்ட சொல்கிறார். அதில் யார் வேகமாக ஓடுறாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவர் அந்த சிறுவர்களை தயார் நிலையில் வைத்து ஒன் டூ த்ரீ கோ ன்னு விசில் அடிக்கிறார். அப்போது அந்த சிறுவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்கள் அனைவரும் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு ஒன்றாக ஓடி மரத்தை அடைந்து அந்த பழங்களை பகிர்ந்து கொண்டு சாப்பிடத் தொடங்கினர். அந்த மானுடவியலாளர் ஆச்சரியத்துடன் அவர்களை பார்த்து ஏன் அவ்வாறு செய்தீர்கள் என வினவினார். அவர்கள் எல்லோரும் ஒரே குரலில் உபுண்டு என்று குரல் எழுப்பினர். அதற்கு அர்த்தம், பிறர் சோகத்துடன் இருக்கும்போது எப்படி ஒருவர் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியும்? உபுண்டு என்பதன் பொருள், நான் என்றால் அது நான் அல்ல, நாங்கள். I am because we are என்ன அந்த ஆப்பிரிக்க சிறுவர்களிடம் இருந்து அந்த மானுடவியல் மானுடவியல் அறிஞர் பாடம் கற்றுக்கொள்கிறார். உபுண்டுன்னா பிறர் சோகத்துடன் இருக்கும்போது எப்படி ஒருவர் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியும்? I am because we ஆர்ங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை சொல்கிறாங்க. அதனால் நம்ம பிள்ளைகளுக்கும் இந்த உபுண்டை பற்றி சொல்லிக் கொடுக்குறேங்க, சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ஜெயிக்கிறது மட்டும் வாழ்க்கை அல்ல, சேர்ந்து ஜெயிப்பது, மற்றவர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியை கொண்டாடுவதுங்கிறது தான் சரியான வாழ்வியலுங்கிறத எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.